என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, <laughs> இன்னுமா என்ன தெரியல?
ஹாய் மக்களே, நான் உங்கள் Divya. Welcome to Diya Diaries. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபிங்க, பிரண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா வதக்கிறதுக்கு அப்போ தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் பிரண்டையை. ஸோ பிரண்டை போட்டு நல்லா வதக்குங்க. Because பிரண்டை க்ளீன் பண்ணுறது ஒரு இதுனா அதை வதக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பிரண்டை க்ளீன் பண்ணும்போதே நிறைய பேர் வந்து பிரண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் யோசிப்பாங்க. அதனாலே வீட்டில் செய்ய மாட்டாங்க. நீங்களே பார்த்துருக்கீங்க. பட் வீக்லி ஒன்ஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த பிரண்டை குழம்பு கண்டிப்பாக பிரண்டை துவையலோ பிரண்டை சட்னியோ நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க கை வலி கால் வலியோ அந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த இந்த பசி இல்லாதவங்க கூட இந்த பிரண்டை குழம்பு பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா பசிக்கும், ஓகேங்களா? அந்த இந்த கை கால் உடஞ்ச குழந்தைங்களுக்கு கூட இந்த பிரண்டை துவையெல்லாம் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த எலும்பு சீக்கிரம் வளரும் அப்படின்றது இந்த பிரண்டைக்குரிய மகிமை. ஸோ இப்போ அந்த பிரண்டையை நல்லா வதக்கிக்கணும். நான் எப்படி இந்த வீடியோவில் காட்டுறேனோ சேம் ஆஸ் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி இது ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இதை நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த மிக்சி ஜாரில் எடுத்து வச்சு நல்லா மைய அரைச்சிக்கோங்க, ஓகேங்களா? நான் இவ்வளோ எண்ணெயில் ஃபுல்லாக சமைக்க போகிறது கிடையாதுங்க. இந்த எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கை கால் வலியெல்லாம் இருக்கா, நான் மோஸ்ட்லி இந்த பிரண்டை எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். சச் எ எஃபெக்டிவ்ங்க, ஓகேங்களா? சும்மா ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் காலையில் எழுந்து நல்லா கை காலில் எங்கே வலிக்குதோ தேய்ச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சிடுறது. ஸோ நீங்கள் அப்படி குளிச்சிங்கன்னா கொஞ்சம் கை கால் வலியெல்லாம் நல்லா கேட்கும், ஓகேங்களா? பிரண்டை ஆயில்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. சேம் இப்போ என்ன பண்ணுங்கள், கடுகு போட்டுக்கோங்க. பொரிஞ்ச உடனே வெந்தயம் போட்டுட்டு ஒரு கப்பு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்குங்க லைட்டாக. அந்த வாசனை வருங்க, கமகமான வாசனை வரும் பாருங்கள். மோஸ்ட்லி எல்லோரும் சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக போடுவாங்க. நான் கொஞ்சம் ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி போடுவேன். Because பசங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுக்கு யோசிச்சுட்டு தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா அது குழம்போடு நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அவங்களால தூக்கி போட முடியாது. ஸோ அவங்க வயிற்றுக்குள்ளேயும் போகும். ஸோ நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே வந்து ஒரு குழந்தைங்க எதை ஒதுக்குன்னு தெரியுதோ அதை கொஞ்சம் அரைச்சி அந்த குழம்புல கலந்து விடுங்க. ஸோ இப்போ நான் அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி அதை தான் வதக்கிக்கிறேன். நல்லா வதக்க விடுங்க, நல்லா பொன்னிறமாக வத வதங்கணும், ஓகேங்களா? தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம் தான் உப்பு போடுறதுன்றது. நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இந்த அரைச்சி வச்ச பிரண்டை இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்க ஆரம்பிங்க. இந்த பிரண்டை நீங்கள் அரைக்கும்போது சும்மா ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அந்த வாசனைக்கு. ஓகேங்களா? ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி நல்லா வதக்கிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த அரைச்சி வச்ச தக்காளி அதை போட்டு நல்லா வதக்க ஆரம்பிங்க. நீங்கள் வரக்கு வதக்க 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 அந்த ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள். நான் தனித்தனியாலாம் மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் எல்லாமே சேர்த்து வச்சு தான் அரைச்சி வச்சுருக்கிறது. ஸோ அதை அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் அதை நான் போட்டுட்டேனாலே ஃபினிஷ். இப்போது தேவையான அளவு புளி. புளி எப்படின்னாங்க, ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசு கிடையாது, ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸு நல்லா கரைச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு எந்த அளவு தண்ணி கிரேவி உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி, ஓகேங்களா? குழம்பு எந்த பதத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கலந்துக்கோங்க. நான் புளியிலேயே கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சதுனால நான் தனியாக உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. ஸோ எனக்கு இந்த உப்பே கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் கொஞ்சம் கலந்துக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அது நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதி வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே, ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா வதக்கிட்டோம் எல்லாமே. இருந்தாலும் நல்லா கொதிக்க விக்க விடும்போது அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும், நல்லெண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். இந்த குழம்ப இப்போ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அண்ட் then இதை தோசை, சப்பாத்தி, அப்புறம் சாப்பாடு, சூடான சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். ஓகேங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். One to two to three days வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவு அந்த டேஸ்ட்டு கூடும். ஓகே, சின்ன வெங்காயத்துலேருந்து பூண்டு, பிரண்டை இது எல்லாமே அந்த டேஸ்ட் அந்தளவு நல்லா இது பண்ணும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் வேறு எந்த குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணலான்னு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.